வணக்கம். இந்திய தயாரிப்பு பீரங்கி ஷெல்களுக்கு உலகளவில் பெரும் வரவேற்புள்ளது என்று அதற்கான சமீபத்திய உதாரணமாக சவுதி அரேபியா இருநூற்று இருபத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள நூற்று ஐம்பத்து ஐந்து எம்எம் பீரங்கி ஷெல்கள் வாங்க இந்தியாவுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ள விஷயத்தை கூறலாம். பீரங்கி ஷெல்கள் ஏற்றுமதி செய்வதற்கு இவ்வளவு பெரிய ஒப்பந்தத்தில் இந்தியா முதன்முறையாக கையெழுத்திட்டுள்ளது. பாதுகாப்புத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள மியூனிசன்ஸ் இந்தியா லிமிடெட் நிறுவனத்துடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது சவுதி அரேபியா. எம்ஐஎல் என்ற சுருக்க பெயரில் அறியப்படும் இந்த நிறுவனம் இந்தியாவின் ஒரு பாதுகாப்புத்துறை உற்பத்தி நிறுவனமாக உள்ளது. இதுவரை கேள்விப்பட்டுள்ளதில் இது மிகவும் பெரிய பாதுகாப்புத்துறை ஏற்றுமதி ஒப்பந்தமாகும். இதுபோன்ற ஒப்பந்தத்தை ஐக்கிய அரபு அமீரகத்துடன் இதே நிறுவனம் செய்து கொண்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினேழில் ஐக்கிய அரபு அமீரகத்துடன் இதே நிறுவனம் ஒரு ஒப்பந்தத்தில் ஈடுபட்டது. நாற்பதாயிரம் பீரங்கி ஷெல்களை ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு வழங்குவதற்கான ஒப்பந்தமாகும் அது. அதன் மதிப்பு நாற்பது மில்லியன் அமெரிக்க டாலராக இருந்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நாற்பத்து ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் நூற்று ஐம்பத்து ஐந்து எம்எம் பீரங்கி ஷெல்கள் விற்பதற்கான ஒப்பந்தமும் ஏற்பட்டிருந்தது. அப்படியுள்ள நிலையில் இப்போது சவுதி அரேபியாவுடன் ஏற்பட்டுள்ள ஒப்பந்தத்தின் மதிப்பு இருநூற்று இருபத்து ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். இப்போது இது எவ்வளவு பெரிய ஒப்பந்தம் என்பது புரிந்திருக்கும். நமது நல்ல நட்பு நாடான ஐக்கிய அரபு அமீரகத்துடன் செய்து கொண்ட இரண்டு ஒப்பந்தங்களின் மதிப்பு எண்பத்து ஆறு மில்லியன் அமெரிக்க டாலராக இருந்தது. இப்போது சவுதி அரேபியாவுடன் ஏற்பட்டுள்ள ஒப்பந்தத்தின் மதிப்பு இருநூற்று இருபத்து ஐந்து மில்லியன், அதாவது ஐக்கிய அரபு அமீரகத்துடனான இரண்டு ஒப்பந்தங்களின் மொத்த மதிப்பின் மூன்று மடங்கிற்கும் அதிகமாகும். அதனால்தான் இதை ஒரு பெரிய டீல் என்று குறிப்பிடுகிறோம். எம்ஐஎல் என்ற நிறுவனம் பல அளவுகளிலான பீரங்கி ஷெல்களையும் மற்ற சில இராணுவ தளவாடங்களையும் தயாரிக்கும் நிறுவனமாக உள்ளது. இந்த நிறுவனத்தின் தயாரிப்புகள் உலகளவில் மிகுந்த வரவேற்பை பெறும் நம்பிக்கைக்குரிய தயாரிப்புகளாக உள்ளன. அது மட்டுமல்ல, நியாயமான விலையிலும் இந்த ஆயுதங்கள் கிடைப்பது உலக நாடுகளின் கவனத்தை ஈர்க்கிறது. சமீபத்தில் ஐரோப்பிய நாடு ஒன்றும் இதுபோன்ற ஒரு ஒப்பந்தத்தை செய்துள்ளதாக அறிய முடிகிறது. பெயர் வெளிப்படுத்தாத அந்த நாடும் நூற்று ஐம்பத்து ஐந்து எம்எம் பீரங்கி ஷெல்களைத்தான் இந்தியாவிலிருந்து வாங்குவதாக தெரிகிறது. அந்த நாடு ஸ்லோவேனியா அல்லது போலந்தாக இருக்கலாம் என்று சர்வதேச ஊடகங்கள் பதிவு செய்துள்ளன. அந்த வகையில் இந்திய ஆயுத வர்த்தகத்துறை ஒவ்வொரு நாளும் வளர்ச்சியடைந்து கொண்டுள்ளது. இவை அனைத்தும் இந்தியாவின் சொந்த தொழில்நுட்பத்தில் உள்நாட்டில் தயாரிக்கப்படும் ஆயுதங்களாகும். அதே நேரம் தென்கொரியா போன்ற நாடுகள் அமெரிக்காவின் உதவியோடு ஆயுதங்களை தயாரித்து வருகின்றன. இந்தியா மற்ற நாடுகளின் உதவிகளை பெறுகிறது என்றாலும் சொந்தமாக ஆயுதங்களை தயாரித்து வர்த்தகம் செய்கிறதே தவிர மற்ற நாடுகளோடும் நிறுவனங்களோடும் இணைந்து தயாரித்து விற்பது மிகவும் குறைவாகும். இந்தியாவின் மற்றுமொரு பாதுகாப்புத்துறை தளவாடங்கள் உற்பத்தி நிறுவனமாகும் கல்யாணி ஸ்ட்ராட்டஜிக் சிஸ்டம்ஸ் லிமிடெட். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் அந்த நிறுவனம் பெயர் வெளிப்படுத்த விரும்பாத ஒரு நாட்டுடன் ஏறத்தாழ ஆயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது என்று கூறியிருந்தது.
பீரங்கி துப்பாக்கிகளுக்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகிவிட்டதாக அந்த நிறுவனம் அப்போது கூறியிருந்தது. பின்னர் சில சர்வதேச ஊடகங்களில் வெளியான செய்திகளின் அடிப்படையில் அது ஒரு மத்திய கிழக்கு நாடு என்று தெரிய வந்தது. அந்த நாடு சவுதி அரேபியாவாக இருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. காரணம், இந்த ஆயுதங்கள் மோதல்கள் இல்லாத ஒரு பகுதிக்காக வாங்கப்பட்டுள்ளதாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் பார்த்தால் அது சவுதி அரேபியாவாக இருக்கவே வாய்ப்புள்ளது. காரணம், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் சவுதி அரேபியா கல்யாணி ஸ்ட்ராட்டஜிக் சிஸ்டத்தின் ஒரு துணை நிறுவனத்துடன் சேர்ந்து பீரங்கிகள் தொடர்பான ஒரு சோதனையில் ஈடுபட்டிருந்ததாக செய்திகள் கசிந்திருந்தன. ஆனால் அதன் பின்னர் அது குறித்து எந்த தகவலும் வெளியாகியிருக்கவில்லை. கல்யாணி ஸ்ட்ராட்டஜிக் சிஸ்டத்தின் வசம் பல ரகங்களைச் சேர்ந்த பீரங்கிகள் உள்ளன. அதோடு டிஆர்டிஓவுடன் இணைந்து பல ஆயுதங்களை தயாரிக்கவும் செய்கிறது அந்த நிறுவனம். மத்திய கிழக்கில் ஹூதிகள், ஹிஸ்புல்லாக்கள் என்று பல குழுக்கள் அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றன என்ற நிலையில் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. தீவிரவாத மற்றும் ஆயுத குழுக்கள் தங்களது நாடுகளை எந்த நேரத்திலும் தாக்கக்கூடும் என்று கருதுகின்றன அந்த நாடுகள். அப்படிப்பட்ட சூழலில் இந்தியாவின் ஆதரவு மிகவும் முக்கியம் என்று கருதுகின்றன அந்த நாடுகள். காரணம், அமெரிக்காவிடம் இருந்தும் ரஷ்யாவிடமிருந்தும் மற்றும் ஆயுதங்களை வாங்குவது சாத்தியமற்ற விஷயமாகும். காரணம், அவர்களை நாடும்போது பெரும் தொகை செலவு செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். அதேபோல காலதாமதமும் ஆகும். ஆனால் அவர்களை விட சிறந்த ஆயுதங்களை தயாரிக்க தொடங்கியுள்ளது பாரதம் என்று. இங்கு நாம் அமெரிக்காவை விட வளர்ந்துவிட்டது இந்தியா என்று கூறவில்லை. ஆனால் சில துறைகளில் இந்தியா அமெரிக்காவை விட சிறந்து விளங்குகிறது என்பதை மறுக்க முடியாது. அதனால் இந்தியாவின் சொந்த தயாரிப்பு ஆயுதங்கள் மற்ற நாடுகளின் ஆயுதங்களை விட செயல்திறன் மிக்கவையாக உள்ளன, நம்பகத்தன்மை அதிகமுள்ளவையாக இருக்கின்றன. அதே நேரம் விலை குறைவாக இருப்பதால் அனைத்து நாடுகளும் இந்திய ஆயுதங்களை வாங்க விரும்புகின்றன. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, பிரிட்டன் என்று பல முன்னணி நாடுகளை எல்லாம் விட்டுவிட்டு இந்தியாவிடமிருந்து மற்ற நாடுகள் ஆயுதங்களை வாங்குகின்றன என்றால் அதற்கான காரணம் இந்திய ஆயுதங்கள் சிறந்தவையாக இருப்பதுதான். அந்த வகையில் இந்திய ஆயுதங்களுக்கு சர்வதேச அளவில் மிகுந்த வரவேற்புள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளிலேயே ஒமான், சவுதி அரேபியா, பஹ்ரைன், ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகளெல்லாம் இந்தியாவோடு சேர்ந்து நிற்கும் நிலைப்பாடுகளை கொண்டுள்ளன. அதற்கு முக்கியமான ஒரு காரணம் உள்ளது. ஒருவேளை ஒரு போர் நடந்தால் வெகு விரைவாக ஆயுதங்களை வழங்கவும் தேவையான உதவிகளை உடனடியாக கொண்டு சேர்க்கவும் முடிந்த நாடு இந்தியாதான். காரணம், அமெரிக்கா ரஷ்யாவோடு ஒப்பிடும்போது புவியியல் அமைப்பின்படி இந்தியா மிகவும் அருகாமையில் உள்ளது என்பதுதான். அது மட்டுமல்ல, அமெரிக்கா, ரஷ்யா, ஈரான் என்ற அனைத்து நாடுகளிலும் இந்தியாவிற்கு நல்ல செல்வாக்குள்ளது என்பது அந்த நாடுகள் இந்தியாவுடன் மிகவும் நெருங்கி உறவாட காரணமாக அமைந்துள்ளது என்று கூறலாம். அதோடு சமீப காலத்தில் இந்தியா துணிச்சலாக பல முடிவுகளையும் எடுக்கிறது, நமது நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகிறது. அதுதான் மத்திய கிழக்கு நாடுகளிடம் இல்லாமல் இருந்தது. மத்திய கிழக்கு நாடுகளில் எண்ணெய் வளம் நிறைய உள்ளது. அதை அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளின் உதவியோடு அறுவடை செய்து வசதியான நாடுகளாக மாறிவிட்டன. ஆனாலும் அந்த நாடுகளில் இராணுவங்கள் பலவீனமாகவே இருந்துள்ளன. அமெரிக்கா, ரஷ்யா அல்லது ஐரோப்பிய நாடுகளை சார்ந்தே இருந்துள்ளன அந்த நாடுகள்.
அதிலிருந்து வெளியேற முடியாமல் இருந்தன அந்த நாடுகள் என்பதுதான் உண்மை நிலவரம். அங்கு மக்கள் தொகை மிக மிக குறைவாகவே உள்ளது. சொந்தமாக தொழில்நுட்பங்களை உருவாக்கவும் தொழில்நுட்பத்தில் வளர்ச்சியடையவும் முடியவில்லை. அதனால் அமெரிக்காவிற்கு எதிராகவோ ரஷ்யாவிற்கு எதிராகவோ நிலைப்பாடுகளை எடுக்க முடியாத நிலை இருந்தது. ஆனால் சமீப காலத்தில் இந்தியா வெளிப்படுத்திய தன்னிச்சையான நிலைப்பாடுகள் அந்த நாடுகளுக்கு மிகுந்த நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளன. ரஷ்யா உக்ரைன் போர்ச்சூழலில் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளின் அழுத்தங்கள் வந்தபோதும் அதையெல்லாம் தக்க விதத்தில் கையாண்டு ரஷ்யாவுடன் எண்ணெய் ஒப்பந்தத்தை நிறைவேற்றி இறக்குமதி செய்கிறது பாரதம். நாம் எப்போதும் சொல்லக்கூடிய மற்றொரு விஷயமாகும் எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பின் ஒப்பந்தம். அன்றைய அமெரிக்க அரசு இந்தியாவை எவ்வளவோ எச்சரித்தும் அச்சுறுத்தியும் கூட அதையெல்லாம் மீறி எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பை ரஷ்யாவிடமிருந்து வாங்கியது இந்தியா. அவ்வாறு பல விஷயங்களிலும் இந்தியாவின் நிலைப்பாடுகள் இந்தியாவின் வலிமையை உலகிற்கு உணர்த்தியுள்ளன. சவுதி, ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகளில் உள்ள அளவு தனிநபர் வருமானம் இப்போதும் இந்தியாவில் இல்லை. மொத்த ஜிடிபி விஷயத்தில் இந்தியா அந்த நாடுகளை விட முன்னணியில் உள்ளது. ஆனால் தனிநபர் வருமான விஷயத்தில் அந்த நாடுகள் அளவிற்கு இல்லை. அந்த நாடுகளில் எல்லாம் இருபத்து ஐந்தாயிரம் அமெரிக்க டாலருக்கும் அதிகமாக தனிநபர் வருமானம் உள்ளது. ஆனால் இந்தியாவில் தனிநபர் வருமானம் இரண்டாயிரத்து அறுநூறு அமெரிக்க டாலர்கள் தான் இப்போதும் உள்ளது. ஆனால் மொத்த ஜிடிபி விஷயத்தில் உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதாரத்தை கொண்டுள்ளது இந்தியா. அப்படி இருந்தும் இந்தியா வெளிப்படுத்தக்கூடிய துணிச்சலும் உலக நிகழ்வுகளில் நமது தலையீடுகளும் நாம் எடுக்கக்கூடிய நிலைப்பாடுகளுமெல்லாம் உலக நாடுகளை ஆச்சரியப்பட வைக்கின்றன. நமது நாட்டின் இராணுவ வலிமை, விண்வெளித்துறை உட்பட தொழில்நுட்பத்துறையில் நாம் அடைந்துள்ள நேற்றங்களையெல்லாம் உலக நாடுகள் கண்டு பிரமித்து போகின்றன. தனிநபர் வருமானத்தின் அடிப்படையிலோ வசதியான சூழல் காரணமாகவோ அல்லது வானுயர்ந்த கட்டிடங்களின் அடிப்படையிலோ ஒரு நாட்டின் வலிமையை கணக்கிடுவதில்லை. ஒரு நாட்டின் செயல்பாடுகள் பல துறைகளில் எவ்வாறு உள்ளன, உலக விஷயங்களில் அந்த நாடு எத்தகைய நிலைப்பாடுகளை எடுக்கிறது, எந்த அளவு இச்சாசக்தியுள்ள அரசு அங்கு அமைந்துள்ளது என்பவை முக்கியமான காரணங்களாகும். அப்படி பார்க்கும்போது அமெரிக்காவும் ரஷ்யாவும் எல்லாம் மிக வலிமையான நாடுகள் என்றாலும் அவற்றை விட இந்தியா சற்றும் குறைந்ததல்ல என்று அந்த நாடுகள் புரிந்து கொண்டுள்ளன. அதோடு நமது நாட்டின் மக்கள் தொகை அந்த நாடுகளை நம்மோடு நிற்க செய்கிறது. எந்த நாட்டிற்கும் பயப்படாமல் நமது சொந்த நோக்கங்களை அடைவது என்ற புதிய கொள்கையை வெளிப்படுத்தியுள்ளது பாரதம். சவுதி அரேபியாவும் ஐக்கிய அரபு அமீரகமும் உட்பட உள்ள மத்திய கிழக்கு நாடுகள் இந்தியாவின் இந்த நிலைப்பாடுகளை பெரிதும் மதிக்கின்றன. அவைகளும் சுதந்திரமான ஒரு வெளியுறவு கொள்கையை விரும்புகின்றன. அதற்காக சுதந்திரமான ஒரு வெளியுறவு கொள்கையை கொண்டுள்ள அதன் மூலம் உலகிலேயே முன்னிலையில் உள்ள ஒரு நாடாகிய இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்துவதே சிறந்தது என்று கருதுகின்றன அந்த நாடுகள். அதனால்தான் இந்தியா சவுதி அரேபியா ஐக்கிய அரபு அமீரகம் உறவு முக்கியத்துவம் பெறுகிறது. காரணம், அமெரிக்கா, ரஷ்யா என்று அனைத்து நாடுகளுடனும் மிகச்சிறந்த உறவை தொடர இந்தியாவால் முடிகிறது என்பதுதான். அதனால்தான் முன்பு அமெரிக்காவை மட்டுமே சார்ந்திருந்த அந்த நாடுகள் இந்தியாவுடன் ஆயுத வர்த்தகத்தை தொடரும் துணிச்சலை வெளிப்படுத்தியுள்ளன. இப்போது அந்த நாடுகளுடன் ஏற்கனவே சிறந்த வர்த்தக உறவு தொடர்ந்து வருகிறது. அவர்களிடமிருந்து இந்தியா எண்ணெய் இறக்குமதி செய்கிறது.
இவ்வாறு பரஸ்பரம் நன்மை பெறும் விதத்தில் மத்திய கிழக்கு நாடுகளுடனான நமது உறவு மேம்பட்டு வருகிறது. அர்மேனியா, பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா, மலேசியா உட்பட பல நாடுகள் இந்தியாவுடன் ஆயுத வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ளன. பல நாடுகள் இந்திய ஆயுதங்களை வாங்க விருப்பம் தெரிவித்துள்ளன. எனவே இந்தியா ஒரு ஆயுத வர்த்தக சக்தியாகவும் அதிவேகத்தில் வளர்ச்சியடைந்து வருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.